ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்டு விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்பவும் டேஸ்ட்டாக தக்காளி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 3 பல் அளவுக்கு பூண்டை இது மாதிரி நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் 10லேருந்து 15 போல் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் மேக்ஸிமம் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரே ஒரு பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் 4லேருந்து 5 தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தது அப்படின்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு தக்காளியை லைட்டாக வந்து வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரத்துக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து வதங்கிடும். உப்பு சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். மூடி போட்டதுக்கப்புறமா அப்பப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலாக்கு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்த உடனே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க, இல்லைன்னா கரிஞ்சிடும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாவோட ராஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் போல் இதை வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலாவோட ராஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புல தண்ணி சேர்க்கும்போது திக்காக இல்லாமல் கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் செய்கிற குழம்போட அளவு பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 பேர் வரையிலும் தாராளமாக சாப்பிடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கலந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பும் வந்து சேர்த்துடுங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு குழம்பு நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும். இப்போது இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. குழம்பு நல்லா கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விடுங்க. கடைசியாக இதில் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து இதில் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்தோம் அப்படின்னா குழம்போட கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக கிடைக்கும். அதுக்காக தான் வந்து சேர்க்குறது. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. குழம்பு நல்லா கொதி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கடைசியாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்கணும் அப்படின்னா தக்காளி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும்.
வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.